வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மே 12 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வங்கக்கடலில் மேலடுக்கில் உருவானது காற்று சுழற்சி. உருவாக போகிறது இருவேறு காற்று சுழற்சி. வடகடலோரம் மேலடுக்கு காற்று சுழற்சியும் தென்கடலோரம் கீழடுக்கு காற்று சுழற்சியும் இணைந்து தமிழ்நாட்டில் மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஏற்கனவே அக்னி தொடங்கிய நாளே தொடங்கிய மழை அக்னியை விரட்டி அடித்த நிலையில ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. அறிவித்தபடி பெய்யும் இடத்துல கனமழையாகவும் அருகருகே குறைவாகவும் அருகருகே ஒதுக்கியும் கொடுத்து வருகின்ற நிலையில இன்றைக்கு அதிகாலை கூட வேதாரண்யம் வட்டம் தகட்டூர் மற்றும் மருதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பொழிந்தது. இந்த மழைப்பொழிவு தற்பொழுது தென் மாவட்டங்களில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோர பகுதிகளில் பொழிந்து வருகிறது. நேற்று கோயமுத்தூர் உட்பட பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இன்றைக்கு வானிலை அமைப்பை பார்த்தீங்கன்னா, அதாவது 12ஆம் தேதி இன்றைக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கேரள கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சி, கர்நாடக கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு மெலிந்த சுழற்சியுடன் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இன்றைக்கு கர்நாடக கேரள எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கு கொடுத்த பிறகு அல்லது அதே நேரத்தில் கன்னியாகுமரி முதல் கொடைக்கானல் வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், அதாவது திருப்பூருக்கு தெற்கேயும் உள்ள மலைப்பகுதிகளில் ஆங்காங்கே கொடுக்கும். தென் மாவட்டங்களில் அதற்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்கள்லையும் கொடுக்கும், கடலோர மாவட்டங்கள்லையும் கொடுக்கும். நம்ம ஏற்கனவே நீண்ட கால அறிக்கையில் சொன்னது என்னன்னா, சென்னைக்கு மட்டும்தான் கொஞ்சம் தாமதம் ஏற்படும், அதற்கும் வரக்கூடிய காற்று சுழற்சி கொடுத்து விடும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
அதன் அடிப்படையில் மேலடுக்கு சுழற்சியாக வங்கக்கடலோட தென்கிழக்கு பகுதிகளில் உருவானது காற்று சுழற்சி. மெல்ல நெருங்கி வந்து வரக்கூடிய 14ஆம் தேதி, நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை 13ஆம் தேதியே கொஞ்சம் இலங்கைக்கு தெற்கு புறமாக வரக்கூடிய ரெண்டு காற்று சுழற்சி வரும். அதாவது குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பக்கம் ஒரு கீழடுக்கு சுழற்சி, வடகடலோரமாக ஒரு மேலடுக்கு சுழற்சி, இரண்டு அமைந்து முதலிலே தென்கடலோரம் வரக்கூடிய அந்த கீழடுக்கு சுழற்சி தென் மாவட்டங்களுக்கும் கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு வரக்கூடிய மேலடுக்கு சுழற்சி வடகடலோரம் வந்து அமைந்து இணைப்பு சுழற்சியை ஏற்படுத்தி கொண்டு அதுவும் படிப்படியாக கீழடுக்கு சுழற்சியாக மாறி ஒன்றிணைந்த முக்கடலும் இணைக்கும் சுழற்சியாக மாறி தமிழ்நாட்டிலே வரக்கூடிய 15, 16, 17, 18, 19, 20ஆம் தேதி வரைக்கும், அதாவது காற்று சுழற்சி உருவானது முதலிலே தென் மாவட்டங்களில் தீவிரமடையும். நாளை 13ஆம் தேதி, 14ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே கொஞ்சம் பரப்பில் கூடும். 15ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே கிடைக்கும். 15லிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் மதியம் வந்துவிட்டால் மழை, மாலை வந்துவிட்டால் பரவலாக மழை, இரவு வந்துவிட்டால் ஆங்காங்கே நீடித்து நின்று பெய்யக்கூடிய கனமழை, நள்ளிரவு அதிகாலை காலை வரைக்கும் மழை, பிறகு காலை விலகி மீண்டும் மதிய மழை பொழிவை தொடக்கும். ஆக இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து 20ஆம் தேதி வரை இருக்கிறது. காலை வேளையில மட்டும், அதாவது அதிகாலை பெய்யும் மழை காலை கொஞ்சம் தீவிரம் குறைந்து 8-9 மணிக்கு விலகும் மழை மீண்டும் மதியம் தொடங்கும். விலகினாலும் மேகமூட்டத்துடன் காணப்படும். வெப்பம் மிகவும் குறைந்து குளிர்ச்சியான சீதோஷ நிலை காணப்படும். ஆக நல்ல மழை கிடைக்கப் போகிறது, நம்பிக்கையுடன் இருங்கள். இன்றைய மழைப்பொழிவு நீலகிரி முதல் கிருஷ்ணகிரி வரைக்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு உண்டு. இன்றைய விட நாளை பரப்பில் கூடும், நாளை விட மறுநாள் பரப்பில் கூடும். 15லிருந்து 20ஆம் தேதி வரை பரப்பில் பரவலாக இருக்கும். ஒதுக்குதலுடன் இருந்தாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களிலே ஒதுக்கிய இடமும் மழைப்பொழிவை கொடுக்கும். இது வரக்கூடிய காற்று சுழற்சி. இதற்கு அடுத்தபடியாக 21ஆம் தேதி வங்கக்கடலில் அந்தமான் கடற்பகுதியில் புதிய காற்று சுழற்சி உருவாகி அது காற்றழுத்த தாழ்வு நிலையாகி பகுதியாகி 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 24ஆம் தேதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி 25ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி 26ஆம் தேதி 27ஆம் தேதி எல்லாம் புயல் மற்றும் மிக தீவிர புயலாகி வடக்கு ஒடிசா அல்லது மேற்கு வங்கம் அல்லது வங்கதேசம். நாம நீண்ட கால அறிக்கையில் சொல்லிட்டு இருக்கோம். 15ஆம் தேதி எதிர்பார்த்தோம், 20ஆம் தேதி எதிர்பார்த்தோம். வரக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டை நெருங்கிய காரணத்தினால அது உருவாவது தாமதம் ஏற்பட்டு தள்ளி விட்டிருக்கிறது 25ஆம் தேதிக்கு. ஆக 25, 26 ஒரு வலுவான நிகழ்வு Remal என்ற பெயருடன் புயலாக வடக்கு ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம், வங்கதேச நாடு இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலம் அல்லது ஒடிசாவின் வடக்கு பகுதியில் கரை கடக்கும். இதனால என்ன சொல்லியிருந்தோம்? வங்கக்கடலில் நிகழ்வு உருவானாலும் தமிழ்நாட்டிலே மழை பொழிவு இருக்கும், மேற்கு காற்று கிழக்கு கடலோரம் வரைக்கும் வரும் என்று சொல்லியிருந்தோம். அதேபோல் மேற்கு காற்று கிழக்கு கடலோரம் வரைக்கும் வர வடமேற்கு காற்றும் மேற்கு காற்றும் தமிழ்நாட்டிலே இணைப்பை பெற்று தமிழ்நாட்டிலே வெப்பசலன இடிமழை பொழிவை கொடுக்க போகிறது. குளிர்ந்த சீதோஷ நிலை தான் மேற்கு மாவட்டங்களில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். வங்கக்கடலோரம் சற்று வெப்பம் உயர்ந்தாலும் பெரிய அளவிலே 104 டிகிரிக்கு மேல் உயர வாய்ப்பில்லை. அந்த புயல் தீவிரமடைந்து விலகி செல்லும் நேரத்தில் மட்டும் 2 நாளுக்கு மட்டும் கொஞ்சம் வெப்பம் உயர்ந்திருக்கும். அதற்கு பிறகு அடுத்த காற்று சுழற்சி உருவாக போகிறது. ஆக Remal புயல் நேரத்திலும் மழை தொடரும். தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் கடலோரம் மழை பொழிவு வந்து எட்டி பிடிக்கும். அளவில் குறைவாக இருந்தாலும் கடலோரமும் மழை உண்டு. அடுத்தபடியாக மாத இறுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி அது தென் மாவட்டங்கள், குமரிக்கடல், அரபிக்கடல், கேரளா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு நல்ல ஒரு மழைப்பொழிவை மாத இறுதி நாட்களாம், அதாவது இந்த Remal 26ஆம் தேதி கரை கடந்த பிறகு 27, 28, 29, 30, 31ஆம் தேதி வாக்கில் அரபிக்கடலிலும் குமரிக்கடலையும் இணைக்கும் விதமாக காற்று சுழற்சி உருவாகி நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக ஒவ்வொரு இடத்திலையும் மழை தொடங்குவது தாமதம் ஏற்படுகிறது. பல்வேறு இடங்களில் தொடங்கி குளிர்ந்து விட்டது. அனல் காற்று வீசியது, 111 டிகிரி வீசியது, குளிர்ந்து விட்டது. இதுவே பாதி மகிழ்ச்சி உங்களுக்கு வந்திருக்கும். இன்னும் பாதி இடங்கள்ல மழை பொழிந்து விட்டது, இன்னும் பாதி இடங்கள்ல பொழியவில்லை, இன்னும் பொழிந்த இடங்கள்ல திருப்தியான மழைப்பொழிவு கிடைக்கவில்லை என்ற ஒரு வருத்தமும் நீடிக்கிற நிலையில நல்ல ஒரு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கண்டிப்பாக ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய மழை ஓரிரு தினங்களிலே பரவலாக போகிறது என்பதை நினைவில் கொண்டு இம்மாத இறுதி வரக்கூடிய வலுவான நிகழ்வு மேலும் வலுவான மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை மனதில் கொண்டும் ஒட்டுமொத்தம் சென்னை உட்பட வரக்கூடிய வளிமண்டல சுழற்சி Chennai உட்பட வரக்கூடிய 15லிருந்து 20ஆம் தேதி வரைக்கும் உள்ள இடைப்பட்ட அந்த 17, 18, 19 சென்னைக்கும் தெற்காந்திராவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். எங்கள் மாவட்டம் பெயர் சொல்லவில்லையே, எங்கள் மாவட்டத்திற்கு மழை உண்டா என்று மனதில் உங்களுக்கு கேள்வி எழுந்து கொண்டிருக்கும். அனைத்து மாவட்டம் என்றால் உங்களுக்கும் உண்டு. ஆகவே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் முதலிலே வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி பரவலான மழை பொழிவும், அடுத்ததாக வரக்கூடிய Remal புயல் மேற்கு தென் மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவையும் கடலோரம் மிதமான மழை பொழிவையும் கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்து மாத இறுதியில் வரக்கூடிய நிகழ்வு மீண்டும் ஒரு வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிடும். நல்ல மழை காத்திருக்கிறது. அனல் விலகியது, அக்னி இருக்காது. கோடை வெப்பம் கடந்த மே 1, 2, 3, 4 தேதிகளில் இருந்தது தான் உச்சபட்சமாக இருக்குமே தவிர இனிமேல் அந்த வெயில் இந்த ஆண்டில் இல்லை என்பதை நினைவில் கொண்டு பணி செய்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.